பாப்பா அங்க பாருங்க, கேமரா பாருங்க, ஹாய் சொல்லுங்க. ஆ கேமரா ஹாய் சொல்லுங்க.
Hi friends.
Hi friends. என்ன படிக்கிறீங்க?
K bus U K G.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
என்ன சப்ஜெக்ட் ரொம்ப பிடிக்கும்?
மிஸ்.
என்ன மிஸ் பிடிக்கும்?
Karpagam miss.
உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன? இது வரைக்கும் நீங்க சூப்பரா பண்ணீங்க.
ಹಾ ತೆಯ್ಕೋ. ಹ್ಮ್ ಇಡ್ಕೋ. ಹ್ಮ್ ನಾ ಹಿಡ್ಕಂತೀನಿ. ಹಾ ಇಡಿ. ಅಲ್ಲಿ ನೋಡಿ ಅಡ ಕೊಂಡ್ರೆ ಎಂದ ನಂಬ ಅವ್ರು ಕೊಡಾರ ಇಲ್ಲಂದ್ರೆ
நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி.
ಕೊಡಾರಮ್ಮ.
எவ்வளவு என்கரேஜிங்கான மம்மி பத்தியா?
ನೋಡ, ಅವತ್ತು ಅಪ್ಪನೇ ಗಿಫ್ಟ್ ಕೊಡಾರ ಇಲ್ಲಂದ್ರೆ ಕೊಳ್ಳಾರ.
சரி சரி விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, வேண்டாம்.
ಹೋವಾಗ ಗಿಫ್ಟ್ ತೆಗಿಂಡು ಹೋಗೋಣ. ಸೀರಾಗ ಅಪ್ಪನಿಗೆ ಗಿಫ್ಟ್ ಕೊಡಲಾರ ಅಂತ ಬೇಡ.
Twinkle twinkle.
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா?
செம்மையா ஆன்சர் பண்ணிட்டான்டா. சரி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபியூச்சர்ல என்ன பார்க்க போறீங்க சொல்லுங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து போறாங்க, கேமராமேன் கட் பண்றாங்க.
Karpagam miss.
I C rainbow ಪಡ್ತೀಯಾ? ಹ್ಮ್ ಜಿತನ್ ಪಂದ್ರ I C rainbow ಸುಮ್ಮನೆ ಒಂದು ಒಂದು ಪ್ಯಾರ மட்டும் பಡ. I C rainbow.
உங்களுக்கு தெரியுமா? நீங்க உங்களுக்கு சினிமா சாங் பிடிக்குமா?
கொஞ்சம் தான் பாடுவோம்.
ஆ, பரவாயில்ல பாடுங்க.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
வராசு சாம கோடி பேரு.
நல்லா இருக்கு, கியூட்டா இருக்கு, பாடுங்க பாடுங்க, நான் கிளாப் பண்றோம்.
வராசு சாம கோடி பேரு. இது மட்டும் தான் தெரியும்.
சரி ஆ அங்க பாருங்க. சரி நாங்க போறோம். அங்க ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க. கேமரா பார்த்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க.
ஆஷி.
கேமரா பார்த்து சொல்லுங்க.
கேமரா பார்த்து சொல்லு, போன் பார்த்து பேசல.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
பாப்பா, உங்க பேர் சொல்லுங்க.
ஜெஸ்ஸி.
ஸ்கூல் படிக்கிறீங்களா?
ஆமாம்.
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
செவன்த்.
உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் என்னது?
மேக்ஸ்.
ஓகே, எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க?
ஹண்ட்ரடுக்கு ஒரு நைன்டி அந்த மாதிரி ஸ்கோர்.
ஓ, நல்லா படிக்கிற டாப் ஸ்டூடெண்டா நீங்க? ஓகே, உனக்கு யாரு ரொம்ப பிடிக்கும், மாமா, டேடா இல்ல?
ரெண்டு பேருமே பிடிக்கும்.
ஆ, கூட பிறந்தவங்களா?
எங்கள் அக்காவுமே பிடிக்கும்.
ஃபியூச்சர்ல நீங்க என்னவா ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
டீச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறேன்.
ஓ சூப்பர். சப்போஸ் இன்கேஸ் நீங்க இன் ஃபியூச்சர்ல டீச்சர் ஆயிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ நீங்க டீச்சரா இருக்கீங்க, என்ன நீங்க சேஞ்சஸ் கொண்டு வருவீங்க?
எல்லாருக்கும் சொல்லி தருவேன்.
அது எல்லா டீச்சரும் காமனா பண்றது தான். நீங்க டீச்சர் ஆனா என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு என்ன பண்ணணும்னு ஆசை இருக்கு?
டியூஷன் அந்த மாதிரி ஏதாவது ஃப்ரீயாக எடுக்கிறது அந்த மாதிரி.
ம் ஸோ உங்களுக்கு மேக்ஸ் பிடிக்குங்கிறதால நீங்க மேக்ஸ் டீச்சர் ஆகணுமா இல்ல?
மேக்ஸா எல்லாருமே எல்லா சப்ஜெக்ட்.
சரி, ஓகே, சூப்பரா ஆன்சர் பண்ணீங்க. ஒரு ஃபைவ் குட் ஹேபிட்ஸ் மட்டும் சொல்லுங்க.
அம்மா அப்பா பேச்சு கேட்கணும்.
ம்
பெரியவங்களுக்கு அடி ஹெல்ப் பண்ணணும்.
ஹெல்ப் பண்ணணும். ஆ
நல்லா படிக்கணும்.
ம்
பெருசானா அம்மா அப்பாவை கூட வச்சுக்கணும்.
ஆ நல்லா பாத்துக்கணும்.
பார்த்துட்டு அவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும்.
ஓகே,
அவ்வளவுதான்.
அஞ்சு விஷயங்கள் சூப்பரான விஷயங்கள் சொன்னாங்க. பெரியவங்க பேச்ச கேட்கணும், அம்மா அப்பா நல்லா பாத்துக்கணும், அவங்க பேச்ச கேட்கணும்.
அவங்க பேச்சை கேட்டு நல்லபடியாக.
ஸோ ரொம்ப நல்லா ஆன்சர் பண்ணீங்க, thank you. இவங்க தான் நம்ம ஃபியூச்சர் டீச்சர். நீங்க எல்லா பதிலும் கியூட்டா பொறுமையா ஆன்சர் பண்ணனால கவுண்ட்லெஸ் ஸ்டோரி சார்பாக எங்க சேனல் பார்க்க உங்களுக்கு ஒரு சின்ன gift.
Thank
So much. உங்க பேர் என்னப்பா?
ம் அது மட்டும் ನೋಡಿ ಹೇಳು.
உங்க பேர் என்ன?
Seven Harish.
ஆ நல்லா இருக்கேன். நீங்க என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
First standard.
First standard. உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் பிடிக்கும்?
English.
English பிடிக்குமா? இங்கிலீஷ் போயம் தெரியுமா? ரைம்ஸ் தெரியுமா? எவ ரைம்ஸ் பாருங்க கியூட்டா.
ಐ ಸಿ ರೈಟ್ ಮಾಡ್ತೀಯಾ?
உங்களுக்கு மூவி பிடிக்குமா? என்ன எந்த ஹீரோ பிடிக்கும்?
Spiderman.
ஸ்பைடர்மேனா?
Take those!
Yoink. Hey guys.
சரி, நீங்க என்ன ஆக போறீங்க ஃபியூச்சர்ல?
சயின்டிஸ்ட்.
சயின்டிஸ்டா? சயின்டிஸ்ட் ஆயிட்டீங்கன்னா என்ன கண்டுபிடிப்பீங்க ஃபியூச்சர்ல?
மருந்து.
என்னென்ன குட் ஹேபிட்ஸ்லாம் இருக்குப்பா? உங்களுக்கு தெரிஞ்ச குட் ஹேபிட்ஸ் சொல்லுங்க.
Two thousand years later.
அப்பா அம்மா சொ- அப்பா அம்மா சொல்ற பேச்சு கேட்பேன்.
சரி, உங்க ஃபேவரட் சாங் பாடுங்க.
சுக்லாம்பரதம் விஷ்ணும் சத்திவனம் சது பூஜம் பிரசன்னவரதம் தாயசம் இன்னோபசாந்தியே.
சூப்பரா பேசினா, கிளாப் தட்டலாம். சரி, gift வாங்கிக்கலாமா? இந்தாங்க வாங்கிக்கோங்க.
Thank you aunty.
Thank you, thank you so much. குட்டி, உங்க பேர் சொல்லுங்க.
Margaret.
Mohitha. Okay, என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
யூகேஜி.
யூகேஜா? நல்லா படிப்பீங்களா? Super super. என்ன சப்ஜெக்ட் ரொம்ப பிடிக்கும்?
மிஸ்.
என்ன மிஸ் பிடிக்கும்?
Karpagam miss.
Miss என்ன சொல்லி கொடுப்பாங்க? கற்பக மிஸ்
ஏபிசிடி சொல்லித்தரேன்.
ஏபிசி தான் சொல்லி கொடுத்தாங்களா? One two three
சொல்லி தந்தாங்க.
சரி, எங்களுக்காக ஏபிசிடி சொல்லுங்க.
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z.
Super, எல்லாமே கிளாப் தட்டுங்க. சூப்பரா சொல்லிட்டீங்க. சரி, நீ என்ன ஆக போறீங்க ஃபியூச்சர்ல?
போலீஸ்.
போலீஸா? போலீஸ் ஆகி என்ன பண்ண போறீங்க?
திருடங்க ஜெயில போடுறோம்.
ஓ, இப்ப நான் தான் திருடனா இருக்கேன், என்ன போட்டு ஜெயில போட்டுருவீங்களா போலீஸ் ஆயிட்டீங்கன்னா? ஆமாவா? என்னென்ன தப்புலாம் பண்ணக்கூடாதுப்பா ஜெயிலுக்கு போறதுக்கு?
காசை திருடக்கூடாது.
காசு திருடக்கூடாது. ஓகே, வேற என்னெல்லாம் பண்ணக்கூடாது?
ம், பணம் எடுத்துடக்கூடாது.
காசு காசும் திருடக்கூடாது, பணமும் திருடக்கூடாது. சரி, அக்காக்கு வந்து என்னென்ன குட் ஹேபிட்ஸ் இருக்குன்னு சொல்லுங்க.
ம்,
ம். அம்மா என்னென்ன குட் ஹேபிட்ஸ்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க? Mom dad.
Kitchen.
Kitchen. School friends எல்லாம் இருக்காங்களா உனக்கு? ஆ, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் பேர் சொல்லுங்க.
இல்ல.
உங்க பேர் என்ன குட்டி?
தனசு.
தனஸ்ரீ. ஸ்கூலுக்கு போறீங்களா?
பால்வாடி பால்வாடி.
இல்லையா? பால்வாடி தான் போறாங்களா? ஆ, தனஸ்ரீக்கு சொல்லி கொடுப்பீங்களா நீங்க? என்னென்ன சொல்லி கொடுப்பீங்க?
அவ படிக்கவே மாட்டா.
படிக்கவே மாட்டாளா? எங்க தானே நீங்க ஏபிசிடி பாடுவீங்களா? சொல்லுங்க.
A B C D E F G H J K L M N O P.
நேத்து ஒரு நாளே போலீஸ் ஆக போறேன்னு சொல்லி இன்ஸ்பிரேஷன்ல இருக்காங்க. நம்மளோட ஃபியூச்சர் மாஹித் போலீஸ் ஆக போறாங்களா? போலீஸ் மாஹித் வேணாமா? அப்ப ஃபியூச்சர்ல போலீஸ் ஆனா எதுவுமே வாங்க மாட்டீங்களா? சரி இந்தாங்க, நீங்க நல்லா பண்ணீங்களா அப்படிங்க.
Thank you.
Thank you. உங்க பேர் சொல்லுங்க.
Bharathi Abhinaya.
Bharathi அபிநயாவா? நல்ல பேரா இருக்கே. என்ன படிக்கிறீங்க?
U K G.
UKG படிக்கிறீங்களா? உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் ரொம்ப பிடிக்கும்?
Drawing.
Drawing வரையதான் பிடிக்குமா? ஆ, நல்லா வரைவீங்களா? ரைம்ஸ்லாம் சொல்லி கொடுப்பாங்களா ஸ்கூல்ல? ஏதாவது ரைம்ஸ் பாடுங்க.
லா லா லா.
ஆ,
Jayanthi அந்த மெதிரி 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 மெ life அந்த ட்ரீ. லோ லோ லோ. ஜெயந்தி அந்த ட்ரீ மெதிரி மெதிரி மெ life அந்த ட்ரீ.
அவ்வளவுதானா? கிளாஸ் தட்டிலாம் சூப்பரா பண்ணீங்க. சரி, நீங்க ஃபியூச்சர்ல என்னவாகணும்? சார் டாக்டரா?
டாக்டர்.
சூப்பர்யா. இப்ப நீங்க டாக்டர் ஆயிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ஊசி போடுவேன்.
ஊசி போடுவீங்களா? ஃப்ரீயா எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி நான் வந்து என்னை பாத்துப்பீங்களா? இல்ல காசு கேட்டாதான் தான் பாப்பீங்களா?
ஃப்ரீயா பண்ணுவேன்.
ஃப்ரீயா பண்ணுவீங்களா? அப்ப யாரு ஃப்ரீயா கேட்டு வந்தாலுமே அவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்களா? அவ்வளவு நல்ல டாக்டர் நீங்க. சரி, எனக்காக ஒரு ஃபைவ் குட் ஹேபிட்ஸ் மட்டும் சொல்லுங்க. ம்
சின்னாம சாப்பிடணும்.
ம் கீழே சிந்தாம சாப்பிடணும். நீங்க டெய்லி குளிக்க மாட்டீங்களா? குளிப்பீங்களா? ஸ்கூலுக்கு போவீங்களா? ஆ, அதெல்லாமே குட் ஹேபிட்ஸ் தானே. ஆ, ஃபார்ம் சொல்ல கேட்பீங்க தானே?
உங்களுக்கு என்ன சினிமா சாங் பிடிக்கும்?
அச்சு அச்சு அச்சிச்சு அக்க பக்க மச்சிச்சு ஆனி நம் பக்கி சின்ன பக்கி சின்ன.
ஃபியூச்சர் டாக்டர்ல நீங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ். நீங்க சூப்பரா ஆன்சர் பண்ணீங்க. உங்களுக்கு gift கொடுத்துடலாமா?
இமான்வெல்.
ம், இமானுவேல் உங்க தம்பியா? எவ்வளவு சேட்டை பண்ணுவாங்க?
நானே செக் பண்ணுவான்.
ஆ.
அடிக்குவான் போட்டு.
ஆ.
கிள்ளுவான்.
ஆ.
போட்டு போட்டு அடிக்குவான். முடிய பூச்சி அடிக்குவான், முடிய பூச்சி ஈக்குவான்.
என்ன சொல்லி தருவீங்க உங்க பாப்பாக்கு, உங்க தம்பிக்கு?
எப்பவுமே அடிக்க அடிக்காத அடிக்காத சொன்னா அடிக்க மாட்டான்.
ஆ. அப்படியா? ரொம்ப சூப்பரா ஆன்சர் பண்ணீங்க.
Thank you.
Thank you. உங்க பேர் என்ன?
தாய்
சரிங்க, பாருங்க, ஸ்கூலுக்கு போறீங்களா?
ஆ, சூக்கு போயிட்டு அங்க.
ஆ, எப்பல இருந்து போறீங்க? ஆ.
பாக்கெட் பட்டிட்டு.
ஆ, பேக் போட்டுட்டு ஸ்கூலுக்கு போவீங்களா?
ஐ, பாக்கெட் பட்டிட்டு பண்ணிட்டு.
சரி, நீங்க ஏபிசிடி சொல்லுங்க.
ம்.
ம்.
ஏபிசிடி.
ம்.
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 ஏபிசிடி.
ம்.
எனக்கு தெரியும்.
A B C D E F G சொல்லுங்க.
சிட்டி. ஏபிசிடி.
ஆ ஆ ஆ.
அஷ அஷ அஷ.
என்ன விளையாடுறீங்க?
ஐ, கேம் விளையாடுப்பா.
கேம் விளையாடுறீங்களா?
ஆம், கேம் விளையாடிட்டு.
என்ன கேமு?
ஐ, பாட்டு பாருங்க. அத்தை சின்ன.
அதான் சொன்னீங்களா?
சிதா.
சரி சரி.
சரி, இங்க பாருங்க, gift வாங்கிக்கலாமா?
Thank you சொல்லு. Thank you.
ரெண்டுமே உங்களுக்கு தான். இருங்க இருங்க, அதை வச்சிருங்க.
ரெண்டுமே வாங்கிக்கோ.
ரெண்டுமே வாங்கிக்கோங்க.
அதை இங்க வச்சுட்டு இதை வாங்கிக்கோ அக்கா கிட்ட.
ஆ, இது உங்களுக்கு தான்.
வாங்கிக்கோ. ரெண்டுமே வாங்கிக்கோ. வாங்கிக்கோ. Thank you.
Thank you.
Thank you சொல்லாமே.
Bye.
Thank you சொல்லு அக்கா.
By.
Bye. Thank you.
Thank you.